ஆறாம் கணக்கு. உனக்கு என்ன ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்கன்னு பாரு. A square minus 4a plus 5i2 equal to 0ன்னு prove பண்ண சொல்லியிருக்காங்க. நீ முத என்ன பண்ணிக்கோ, கவனி. ஏ ஸ்கொயர் ஒன்று, அடுத்தது 4a, minus 4a வேண்டாம் இப்போதைக்கு, வெறும் 4a மட்டும் எடு. அடுத்தது என்ன எடு? 5i2. இதுதான் நீ கண்டுபிடிக்க போற. மொதல் எதை கண்டுபிடிக்க போறேன்னா நான் 5i2 தான் கண்டுபிடிக்க போறேன். என்ன கண்டுபிடிக்க போறேன்? ஐ என்ன அணின்னு சொன்னா யூனிட் மேட்ரிக்ஸ், அலகு அணி. வரிசை என்ன கொடுத்துருக்கான்? 2ன்னு கொடுத்தா என்னன்னு சொன்னேன்? 2 by 2, 2 பெருக்கல் 2 பை 2. அப்ப என்ன போட்டுக்கலாம் இங்க? 1 0 0 1. கரெக்டா? கரெக்ட் இல்லையா? இப்ப இதை என்ன பண்ணணும்? பெருக்கணும். அப்ப இங்க அணி என்ன வாடா வரும்? ஐயோ 5. 5 பெருக்கல் 0 என்னன்னு வரும்? 0. அடுத்தது இங்க என்ன வரும்? இங்க என்ன வரும்? ஒரு மதிப்பெண் வந்துருதா? இந்த கணக்குன்னு கொடுத்தா எப்படி அட்டன் பண்ணாத நீ வெளியில வருவ? வந்துருதா வரலையா? அடுத்தது 4a, இதுவும் நமக்கு ஈஸி தான் இல்லையா? 4 ஏ இருக்கிற இடத்துல எதை கொண்டு வந்து எழுத போற நீ? இந்த அணியை எழுத போற. எதை எழுத போற? எழுதலாமா? 1 -1 2 3. வேகமா ஒவ்வொரு உறுப்பையும் எதால பெருக்க போற? அப்ப என்னது? ஒரு நாள். அடுத்தது நல்லா கவனி, பிளஸ் இன்டு மைனஸ். இது வேணும்னா நீ எப்பவுமே என்ன சொல்லியிருக்கிறேன் நானு? பொம்மை போட்டுக்கோன்னு சொல்லியிருக்கேன். பிளஸ் இன்டு மைனஸ், புரியுதா? நாலோன் நாலு ரெண்டு நாமோ 12. இப்ப இதுக்கு ஒரு மார்க் வந்துருச்சா? அடுத்தது இங்க ஏ ஸ்கொயர்டு கண்டுபிடிக்கணும்டா கண்ணு. என்ன கண்டுபிடிக்கணும்? புரியுதா? இப்ப நல்லா கவனி, இங்க கொஞ்சம் இடம் இல்லாதனால உனக்கு நான் தனியா செஞ்சு காட்டிடுறேங்க. சரியா? என்ன பண்ணிடுறேன்? தனியா செஞ்சு காட்டிடுறேன். நல்லா கவனி. ஏ ஸ்கொயர் அப்படின்னா ஏ இன்டு ஏ இல்லையாடா கண்ணு? ஏ அதை என்ன பண்ணலாம்னா நல்லா கவனி, இப்படி போட்டுக்கோ. போட்டுட்டு இங்க ஒரு தடவை ஏ எழுது, மேல ஒரு தடவை ஏ எழுது. இங்க என்ன எழுதலாம்? 1 -1 2 3. அதே மாதிரி இங்க 1 -1 2 3. சரியாடா கண்ணு? எழுதிக்க. இப்ப பெருக்கணும். நல்லா கவனி. இந்த கோடு வருதா வரலையா? இங்க எக்ஸ் அச்சு மாதிரி வருதா? அடுத்து மறுபடி குத்து கோடு வருதா? கிடைமட்ட கோடு, இந்த குத்துக்கோடு, இந்த சந்திக்கிற புள்ளியில என்ன ஆகும்? உறுப்பு உருவாகும். அப்ப எப்படி பெருக்கிறது? இதுவும் இதுவும் இப்ப சந்திக்குது. சரியாடா கண்ணு? இப்படி ஸ்கேல வச்சுக்கோ. ஓரோன் கரெக்டா கரெக்ட் இல்லையா? இதுவும் இதுவும் கரெக்டா கண்ணே? மறுபடியும் அப்படியே இங்க, அதாவது இங்க என்ன எடுத்திருக்கிறோம் நம்ம? இது என்னது நமக்கு? இது நிறை. இங்க என்ன எடுக்கிறோம்? நிரல். நல்லா புரிஞ்சுக்கோ. இங்க நிறைய எடுக்கிறோம், அங்க என்ன எடுக்கிறோம்? நிரலை எடுக்கிறோம். அதை ஞாபகம் வச்சுக்கோ. அப்ப இங்க என்னது? பிளஸ் இன்டு மைனஸ் மைனஸ், ஓ ரெண்டு ரெண்டு. அப்ப இது என்னது? ஒரு உறுப்பு வந்துருச்சா? இங்க இது ரெண்டும் சந்திக்கிற புள்ளி வந்துருச்சா வரலையா? அதே மாதிரி அடுத்தது இதுல இருந்தே அடுத்தது சந்திக்கிற புள்ளி வரணும். வரணுமா வர வேணாமா? அப்ப என்ன வரும்? இது இல்லைன்னு நினைச்சுக்கோ. புரியுதா? அப்ப எது? ஒன்னும் மைனஸ் ஒன்னையும் பெருக்கிறோம். பிளஸ் இன்டு மைனஸ் ஓரோன். புரியுதாடா கண்ணே? இது தனி உறுப்பு. ரைட்டா? புரிஞ்சுதா புரியலையா? அடுத்தது என்னது? இப்ப இங்க நிறை தானே எடுத்தோம். ஒண்ணு இங்க நிரல். அப்ப எதோட எதை பெருக்கணும் நம்ம? மைனஸ் ஒன்னையும் மூணையும் பெருக்கணும். பிளஸ் இன்டு மைனஸ் ஓர் மூணு. கொஞ்சம் தள்ளி எழுதிக்கோ, இப்ப நான் நெருக்கமா எழுதிட்டேன். ரைட்டாடா கண்ணே? இப்ப இது முடிஞ்சிருச்சாடா கண்ணே? இந்த இதுல நம்ம இத ஃபுல்லா பெருக்கிட்டோமா பெருக்கலையா? வேணும்னா நீ புரியல அப்படின்னா இதை அழிச்சிரு. அழிச்சிட்டீங்கன்னா ஈஸியா போயிடும். ஏன்னா இது ரஃப் ஒர்க் தான் உனக்கு. அடுத்தது கவனி, இங்க நிறையா, அடுத்தது நிரல். அப்ப ரெண்டோன், அடுத்தது மூ ரெண்டு என்ன ஆறு. கரெக்டா கரெக்ட் இல்லையா? புரியுதா? இப்ப என்ன ஆயிடுச்சு? இந்த வேலை முடிஞ்சிருச்சு. இப்ப இதுலயும் பெருக்கிட்டோம், இதுலயும் பெருக்கிட்டோம். அப்ப இதுவும் தேவையில்லையா நமக்கு? அடுத்தது கவனி, அப்ப எங்க வரும்? பிளஸ் இன்டு மைனஸ் மைனஸ் ரெண்டோன். ஏதோ குறிகளை பெருக்கிறது கண்ணு, மறந்துடாதீங்க. அடுத்தது பிளஸ் இன்டு பிளஸ் மும்மு. இப்ப இதெல்லாம் வேணுமா நமக்கு? புரியுதா? புரியுதா புரியலையா? இப்ப இது என்ன வரும் நமக்கு தெரியும். ரெண்டுல ஒண்ணு போச்சுன்னா ஒண்ணு, மைனஸ் ஒண்ணு, மைனஸ் ஒன்னையும் மைனஸ் மூணையும் கூட்டினோம்னா மைனஸ் நாலு, ரெண்டையும் ஆறையும் கூட்டினோம்னா எட்டு. ஒன்பதுல இருந்து ரெண்டை என்ன பண்ணணும்? கழிக்கணும். கழிச்சு என்ன குறி போடணும்? ஒன்பதினுடைய குறி பிளஸ் வந்துருச்சாடா கண்ணுப்ப? இப்ப இதை கொண்டு நீங்க எழுதிடலாமா? என்னது? மைனஸ் ஒன்னு மைனஸ் நாலு எட்டு ஏழு. இப்ப வந்துருச்சா? 3 மார்க் வந்துருச்சா வரலையா? இப்ப நம்ம என்ன கண்டுபிடிக்க போறோம்? A square minus 4A plus 5i2. கரெக்டா கரெக்ட் இல்லையா? இப்ப ஏ ஸ்கொயர் என்ன கண்டுபிடிச்சோம்? மைனஸ் ஒன்னு மைனஸ் நாலு எட்டு ஏழு மைனஸ். இப்ப இங்க என்ன மைனஸ் இருக்கோ அதை அப்படியே இறக்கிட்டோம். அடுத்தது என்னது? இங்க கண்டுபிடிச்சு வச்சிருக்கியா? 4A 4 minus 4. புரியுதா? அடுத்தது என்னது? 8 12 பிளஸ் 5i என்ன கண்டுபிடிச்சிருக்கிற? 5 0 0 5. இதை எடுத்து எழுதிடலாமா? எழுத முடியாதா?
புரியுதாடா கண்ணு? 1 மார்க், 2 மார்க், 3 மார்க். இப்ப இங்க கவனி, இதுலயும் ஒரு சின்ன வேலை இருக்கு, நல்லா கவனிக்கணும்டா கண்ணு. புரியுதா? இப்ப இது ரெண்டையும் முத நம்ம செஞ்சிடணும். புரியுதா? முத கவனி. -1, -4, 8, 7. இந்த மைனஸ் நம்ம இங்க என்ன கண்ணு ஆக்கிக்கலாம்? பிளஸ் ஆக்கிக்கலாம். இங்க பிளஸ் ஆக்கினா இதுக்குள்ள இருக்கிற குறியை நீ என்ன பண்ணணும்? மாத்தணும். குறி என்ன பண்ணணும்? புரியுதா புரியலையா? இந்த மைனஸ் என்னவா மாறிடுச்சு? அப்ப இங்க இருக்கிற குறிகள்ல என்ன ஆகணும்? மாறணும். அப்ப இங்க என்ன 4 வரும்? இது என்னவாயிடும்? இது இங்க இது பிளஸ்ல தான் இருக்கு, அதனால பிரச்சனையே இல்லை. 5 0 0 5. இப்ப இந்த ஸ்டெப் புரிஞ்சுதா புரியலையா? புரியுதா? அடுத்து இதை அப்படியே எழுதிக்கோ. கவனி, மூணையும் ஒட்டுக்கா எழுதியும் செய்யலாம். இல்ல உன்னுடைய ஆன்சர் ரைட்டா வருதா இல்லையா அப்படின்றத பாக்கிறதுக்காக நான் மூணையும் ஒட்டுக்கா எழுதுறது இல்ல, எழுதாம என்ன பண்ணிடுறேன்றத கவனி. இப்ப இதை ரெண்டை மட்டும் செய்யறேன், நல்லா கவனி. இந்த ரெண்டை மட்டும் செய்யறேன். நீ வேணும்னா எடுத்து எழுதிட்டு செய்யலாம், இல்ல டைரக்டாவும் செய்யலாம். 5 -4 கரெக்டா கரெக்ட் இல்லையா? -4 கூட்டல் 5. அடுத்தது என்னது? 4 கூட்டல் 0. அடுத்தது என்னது? -8 கூட்டல் 0. அடுத்தது -12 கூட்டல் 5. கரெக்டா கரெக்ட் இல்லையா? -1 -4 8 7 பிளஸ். கவனி, நல்லா கவனி. இந்த இடத்துல 5ல 4 போச்சுன்னா எவ்வளவு? இங்க -1 வந்திருக்கா? இங்க +1 வருதா? அப்போ ஆன்சர் கரெக்டா வந்துட்டு இருக்குதுன்னு அர்த்தம். புரியுதாடா கண்ணு? அடுத்த 4ஐயும் 0வையும் கூட்டினோம்னா என்னது? இங்க -4, இங்க +4. அடுத்த படி தாண்டிட்டோம். அடுத்தது -8, இங்க +8, இங்க -8. சூப்பர், கரெக்டா? அடுத்தது -12 +7. அப்ப குறிகள் மாறி வரும்போது என்ன பண்ணுவோம்? கழிப்போம். புரியுதாடா கண்ணு? அப்ப எவ்வளவு வருது? -7. புரியுதாடா கண்ணு? 10ல 5, 10ல 5 போச்சுன்னா எவ்வளவு? 5. புரியுதா? அப்ப என்னது? -7. கரெக்டாடா கண்ணு? அடுத்தது நல்லா கவனி. என்ன என்ன 5? குறிகள் மாறி வந்திருக்குதா இல்லையா இதுல? இப்ப 12ல இருந்து 5 என்ன பண்ணணும்? கழிக்கணும். அப்ப 12ல 5 போச்சுன்னா என்னது? 7. எதுல இருந்து கழிச்ச? 12ல இருந்து கழிச்ச. அப்ப 12க்கு என்ன குறி இருக்கு? அவ்வளவுதான். புரியுதாடா கண்ணு? வெரி குட், டவுட் கேட்கணும். இப்ப இது ரெண்டையும் பாரு. இப்ப இது ரெண்டையும் கூட்டும் போது என்ன ஆகும்? நல்லா கவனி. -1 +1 வந்துருச்சா? ஈஸியா வருதா வரலையா? -4 +4 +8 -8 +7 -7 வந்துருச்சா? 0ன்னு 0 0 0 0. அப்ப இது என்னன்னு வந்துருச்சு? 0 மேட்ரிக்ஸ் வந்துருச்சா வரலையா?
புரியுதா புரியலையா? அப்ப என்ன ஆயிடுச்சு? A square minus 4a plus 5 by 2 equal to 0 என நிரூபிக்கப்பட்டது. புரியுதா? இந்த இடத்துல ஒரு மாதிரி உங்களுக்கு இது புரியுதா? அதான் இந்த குறி மாத்தி கழிக்கும் போது பயப்படுறீங்க. அப்படியே குறி மாத்தி கழிக்கும் போது அவ்வளவு பயம் வருது. புரியுதா புரியலையாடா கண்ணு? அதனால இந்த ஏ ஸ்கொயர்டை மட்டும் நீ தெரிஞ்சவங்க அந்த பழைய முறையிலேயே பெருக்கிக்கோ. தெரியலன்னும் போது நீ ஒரு ரஃப் காலத்தை அப்படி பெருக்கி கொண்டு வந்து ஆன்சர் எழுதிக்கலாம். இல்லை இங்கேயே இடம் இருக்குனாலும் பெருசா பெருக்கிட்டு என்ன பண்ணிக்கலாம், அதை அழிச்சு விட்டுட்டு ஆன்சர். ஏன்னா அங்க எழுதி இங்க எடுத்து எழுதும் போதெல்லாம் தப்பு பண்ணிடக்கூடாது. நான் சொல்ல புரியுதா? போர்டில் இடம் இல்லைன்றதுனால நான் அங்க செஞ்சு கொண்டு வந்து எழுதுனேன். உனக்கு இடம் இருக்குதுன்னா இங்கேயே என்ன பண்ணு, காலம் போட்டு இங்க பெருக்கி பார்த்துட்டு அழிச்சு கூட விடலாம். இல்ல மிஸ் நீங்க செஞ்ச மாதிரி நான் செஞ்சுக்கிறேன்னாலும் செஞ்சுக்கலாம். புரிஞ்சுதாடா கண்ணு? Very good.